Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது வெண்பொங்கல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இன்னைக்கு பொங்கல் செய்கிறதுக்காக இந்த சின்ன உலக்கில் முக்கால் உலக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு கால் உலக்கு அளவுக்கு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும் ஒரு 2 or 3 times நல்லா கழுவி பணிஞ்சு வாஷ் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ அரிசி கழுவி பணிஞ்சு எடுத்து வச்சாச்சு. வாங்க இப்போ பொங்கல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி வச்சிருக்கேன். இப்போ நெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 4 முந்திரி பருப்பு, குட்டி குட்டியாக கட் பண்ண இஞ்சி கொஞ்சம், ஒரு 2 பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்குருவோம். ஒரு 2 நிமிஷம் அந்த நெய்யிலேயே நல்லா கிளறி விடுவோம். டேஸ்ட் நல்லா இருக்கும் நெய்யிலே அரிசி பருப்பு எல்லாம் கிளறும் போது. ஒரு உலக்கு அரிசி பருப்பு எடுத்ததுனால 2 உலக்கு தான் நார்மலாக தண்ணி வைப்போம். கொஞ்சம் கொலையா வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் 2.25 உலக்கு தண்ணி ஊற்றிருக்கேன் இன்னைக்கு. அதை சேர்த்துக்குருவோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, இப்போ கொஞ்சம் மிளகுத்தூள் வந்து இடிச்சு வச்சிருக்கேன், அதை கொஞ்சமா மேலே தூவிக்கலாம். மிளகு வந்து முழுசா போடும்போது பசங்க வந்து கொஞ்சம் சாப்பிட மாட்டாங்க, ஒதுக்கி வைப்பாங்க. இப்படி கொஞ்சம் தூள் பண்ணி போடும்போது அவங்க சாப்பிட்டுருவாங்க, அவங்களுக்கு தெரியாது. அதனால கொஞ்சம் மிளகை மட்டும் இப்படி தூள் பண்ணி போட்டுக்கலாம். ஃபைனலா கொஞ்சமா மல்லித்தலை தூவி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நார்மலா 2 விசில் விடுவோம். கொஞ்சம் கொலைய வேணும் அப்படிங்கிறதுக்காக 3 விசில் விடுவோம். 3 விசில் வந்ததுக்கு அப்புறம் பொங்கல் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஃபைனலா நம்மளோட பொங்கல் இப்படிதான் வந்திருக்கு பாருங்க. நீங்களும் இதே மாதிரி பொங்கல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திப்போம். பாய்.